தொகுதியினுடைய எம்எல்ஏ பாரதிய ஜனதா கட்சியுடைய அகில இந்திய மகளிரணி தலைவி அக்கா மாலத்தி சீனிவாசன் அவர்கள் கூட்டணி கட்சி தலைவர்களோடு இணைந்து நம்முடைய செயல்வீரர்கள் கூட்டத்தை நடத்தி கொடுத்திருக்கின்றோம் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி முழுவதுமே மிகப்பெரிய எழுச்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் சாமானிய மக்கள் அரசியலிருந்து ஒதுங்கி இருந்தவர்கள் ஒரு மாற்றம் வேண்டும் என்று வீதிக்கு வர ஆரம்பித்திருக்கின்றார் இதை பார்க்கும் பொழுது மிக நெகிழ்வாக இருக்கிறது அதே நேரத்தில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவாக இருக்கட்டும் ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கையாக இருக்கட்டும் தமிழகத்தினுடைய அரசியல் மாற்றத்தில் கோயம்புத்தூர் ஒரு புரட்சி செய்யும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் அதே நேரத்தில் தமிழகம் முழுவதும் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தலைவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் என்று முழுவதுமே தங்களுடைய மனு தாக்கல் செய்திருக்கின்றார்கள் சென்னையிலிருந்து கன்னியாகுமரியிலிருந்து திருநெல்வேலியிலிருந்து இருந்து தமிழகம் முழுவதுமே பெரம்பலூரிலிருந்து ஊட்டி வரை நம்முடைய வெற்றி வேட்பாளர் என்று மக்களுடைய ஆதரவோடு பெரும் எழுச்சியோடு தமிழகம் முழுவதும் வேட்புமனு தாக்கல் முடிந்திருக்கிறது என்று எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது தமிழகத்தில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளும் கூட நம்முடைய தேசிய ஜனநாயக உடனே மிகப்பெரிய வெற்றி பெறும் என்பதை ஒரு ஒரு நாளும் களம் உறுதிப்படுத்திக் கொண்டிருக்கிறது சாதாரண மக்கள் எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க இல்லத்தரசிகள் வர ஆரம்பிச்சிட்டாங்க சகோதரிகள் வர ஆரம்பிச்சிட்டாங்க நம்முடைய தாய்மார்கள் வர ஆரம்பிச்சார் எல்லோரும் என்று மோடி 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 என்கின்ற வார்த்தை வார்த்தையை பேச ஆரம்பித்திருக்கிறார் மோடி அவர்கள் நானூறு எம்பிக்களோடு மூன்றாவது முறை ஆட்சி கட்டில் அமரும் பொழுது தமிழகத்திலிருந்து பெரும் வாரியான பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதில் இருப்பார்கள் என்று தமிழகத்தினுடைய தேர்தல் களம் நமக்கு உறுதிப்படுத்த ஆரம்பித்திருக்கிறது இதை தாண்டி நண்பர்களுக்கு கேள்வி இருக்கும் கேள்வி கேளுங்கன்னா பதில் சொல்லுங்கள் அரசியலில் வந்து திராவிட முன்னேற்ற கழக கட்சி இருப்பதே ஒரு அவமானம் எப்ப மோசமான விளைவுகள் எல்லாம் வர ஆரம்பித்ததோ எப்பொழுது திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆட்சிக்கு வர ஆரம்பித்தாங்களோ அப்பதான் விஞ்ஞான ஊழல் ஊழல் குடும்ப ஆட்சி கொள்ளையடிப்பது பணத்தை சுருட்டுவது வாக்குக்கு பணம் கொடுப்பது இது போன்ற அகராதி எப்ப வந்துச்சு திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற கட்சி வந்த பிறகு அதனாலதான் தந்தை பெரியார் அவர்களே திமுகவை கடுமையாக வாங்கி திமுக படிக்கணும் பெரியார் அவர்கள் பத்தி பற்றி கடைசி நாட்கள்ல என்ன சொல்லி இருக்கின்றார்கள் முழுவதாக தெரிந்து தனக்கென்று எந்த விதமான ஒரு எபிலிட்டி இல்லாமல் ஒரு பொம்மை முதலமைச்சராக செக்ரெட்டரிங்க கையெழுத்து போனா கையெழுத்து தலையை திருப்புனா திருப்பு லெப்ட் திருப்புனா திருப்பு ஆனால் இந்த முதலமைச்சர் அவர்கள் நரேந்திர மோடி அவர்களை பற்றி பேசுவதற்கு ஒரு சதவீதம் கூட இவருக்கு தகுதி இல்லை என்பது தமிழகத்தினுடைய எல்லா மக்களுக்கும் தெரியும் அதனால் முதலமைச்சர் அவர்கள் நீங்க மக்கள்கிட்ட என்ன சொல்லணும் முப்பத்தி மூன்று மாத காலமாக அவர் என்ன செஞ்சிருக்காரு பெண்களுக்கு பாதுகாப்பு வந்திருக்கா தமிழ்நாட்டில் ஒரு பெண் தைரியமாக வீதியிலே நடக்க முடியுமா இல்ல கோயம்புத்தூர் போல பெரும் நகரத்துல கஞ்சா இல்லை என்பதை உறுதிப்படுத்த முடியுமா இத்தனை இளைஞர்கள் மாணவர்கள் இருக்கக்கூடிய ஊர்ல கஞ்சா புழக்கம் இல்லை போதை கலாச்சாரம் இல்லை வந்த பிறகு என்ன சாதனை பண்ணியிருக்காருங்க டாஸ்மாக உயர்த்தி இருக்காரு ஐம்பதாயிரம் கோடி தொட்டுருச்சு கடன் எட்டு லட்சத்து இருபத்தி மூன்றாயிரம் கோடியை தொற்று இது போன்ற மோசமான ஆட்சி இந்திய அரசியலை யாருமே நடத்தியது இந்த முதலமைச்சர் அவர்கள் மோடியை பற்றி பேசுவதுதான் வேடிக்கையாக இருக்கிறது பங்காளி சொல்றேன் ஒரு வார்த்தையை பயன்படுத்தி களம் மாற மாற அவர்களுக்கு பயம் வருவது சகஜம்தான் பயம் எப்பொழுதுமே வரும் அவர் என்ன கோயம்புத்தூர் மக்களையே சில்றேன்னு கேட்கணும் கோயம்புத்தூர் மக்கள் இங்கு ஒரு தெற்கு தொகுதியில் ஒரு எம்எல்ஏவை தேர்ந்தெடுத்து அமர்த்தி இருக்கிறார் கோயம்புத்தூர் மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பதுல பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுத்திருக்கிறார் டிஆர்பி ராஜா எப்படின்னா ஒரு புது ஆள் தஞ்சாவூர் அவங்க அப்பா பணம் சம்பாரிச்சதை வச்சு மட்டும் அரசியலுக்கு வந்திருக்காரு அவருக்கென்று தனித்திறமை ஒன்று ரெண்டு மூணு சொல்லுங்க அவங்க அப்பா டி ஆர் பாலு இல்லைன்னா டி ஆர் பாலு பணம் இல்லை என்றால் டிஆர்பி ராஜா யாரு இன்னைக்கு டிஆர்பி ராஜா ஏன் கோயம்புத்தூர்ல சுத்திட்டு இருக்காரு அவர் அப்பா கொள்ளையடிச்ச பணத்தை கொண்டு வந்து கோயம்புத்தூர் மக்களுக்கு கொலுசும் அந்த இத்து போன டப்பாவும் கொடுக்குற வந்திருக்காரு அந்த இத்து போன டப்பாவும் ஒரு கொலுசு கொடுத்து கோயம்புத்தூர் மக்களை விலக்கி வாங்கி விடலாம் என்று டிஆர்பி ராஜா உட்கார்ந்து கோயம்புத்தூர் மக்களை சில்லை என்று சொல்லவும் ஆரம்பித்து விட்டார் அந்த அளவுக்கு தான் அரசியல் நாகரீகம் இருக்கு டிஆர்பி ராஜா இருக்கட்டும் உங்க அப்பா டிஆர் பால் அவர்கள் வரட்டும் யார் வந்தாலும் கூட கோயம்புத்தூர் மக்கள் பீனிக்ஸ் பறவையை போன்றவர்கள் சுயமாக வேறு வேறு ஊரிலிருந்து வந்து இந்த மண்ணில தொழில் தொடங்கி இந்தியாவினுடைய முக்கியமான நகரமாக இந்த மக்கள் மாட்டியிருக்கின்றனர் கடின உழைப்புனா என்னன்னு தெரிஞ்சவங்க கோயம்புத்தூர் மக்கள் சுயமரியாதை தெரிந்தவர்கள் நேர்மையும் நாணயம் தெரிஞ்சவங்க டிஆர்பி ராஜா போன்றவர்களுக்கு இந்த மண்ணில எப்பொழுதுமே இடம் கிடையாது பணத்தை வச்சு கொஞ்ச நாள் அரசியல் பண்ணலாது ஈசல் பூச்சி மாறி

இரண்டாயிரி இரண்டில் அவருக்கு தெரியாது பயன்படுத்தி சீட்டு வாங்கி கொடுக்கிறார் கல்லூரியில் படிக்க சொல்லி அதிமுக வேட்பாளருடைய தந்தை வாரிசு அரசியல் எம்எல்ஏவா இருக்கார் கோவிந்த்ராஜ் கோட்டாவை பயன்படுத்தி கோட்டா அரசியல் வந்திருக்கார் ரெண்டாயிரத்தி ரெண்டில் முதன் முதலாக கோயம்புத்தூருக்கு வர்றேன் பேண்ட் போட்டுக்கிட்டு எங்க அப்பா வேட்டி கட்டிக்கிட்டு கிராமத்திலிருந்து ரெண்டு தகர டப்பா எடுத்துக்கிட்டு மூன்று பேருந்து மாறி இரண்டாயிரத்தி இரண்டு கோயம்புத்தூர் வர்றேன் முன்பு எனக்கு வயசு வந்து பதினாறு வயசு காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டில் வந்து ஒரு டவுன் தகர பெட்டியோடு பீலமேட்டில் போய் இறங்குறேன் நான் சொல்றது ரெண்டாயிரத்தி ரெண்டு பீலமேட்டில் பிஎஸ்டி பொறியியல் கல்லூரிக்கு முன்னாடி நானும் என்னுடைய தந்தையும் இரண்டு தகர பெட்டியை வைத்துக்கொண்டு எங்க அப்பாட்ட போய் அப்பா இந்த ஊர் நமக்கு செட் ஆகுமா நாமெல்லாம் கிராமத்துல இருந்து வந்திருக்கோம் மொத்த நாற்பது வீடு மூணு பஸ் மாதிரி கோயம்புத்தூர் வந்திருக்கோம் பெரிய நகரம் இது இந்த ஊர் நமக்கு செட் ஆக மாதிரி ஏன்னா பிஎஸ்சி பொறியியல் கல்லூரியில் படிப்பதற்கு வாய்ப்பு கிடைச்சது எம்எல்ஏ கோட்டால அப்பா பேரை வச்சு நான் படிக்க வரலீங்க சார் புரிஞ்சு தனிமனிதனாக மனிதனாக உழைத்து இந்த மண்ணில் நீங்கள்லாம் எப்படி உழைத்து தனி மனிதனாக இருக்கின்றீர்களோ அதே போல தகர பெட்டி இரண்டு பெட்டியோடு கோயம்புத்தூருக்கு வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு ஐந்து ஆண்டுகள் பிஎச்சி பொறியியல் கல்லூரியில் ஐந்து ஆண்டுகள் படித்திருக்கின்றன என்னுடைய மனைவி அதே கல்லூரியில் படித்தாங்க நான் படித்த அதே பிஎஸ்சி கல்லூரியில் கல்லூரியில என்னுடைய மனைவி ஒரு ஆண்டு காலம் எனக்கு ஜூனியரா படித்தான் நாங்கள் இருவரும் மனம் புரிந்து கோயம்புத்தூரில் வாழ்ந்து கொண்டிருக்கோம் அதனால நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் கோட்டாசிஸ்டத்தில் அந்த அண்ணாமலை வரல சிஸ்டத்தில் வானதி வரல கோட்டாஸ் வானதி அக்கா வரல கோட்டா சிஸ்டத்தில் மோடி அவர்கள் வரல கோட்டா சிஸ்டத்தில் இங்க யாரும் வரல கோயம்புத்தூர் மண்ணினுடைய தன்மையாக இங்கே நின்று கொண்டிருக்கோம் அதனால் என் மீது கோபம் வருவது இயற்கைதான் என்னை பத்தி பாருங்க இத்தனை காலமா தமிழக அரசியெல்லாம் திமுகவும் அதிமுகவும் சண்டை போட்டுவாங்க காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் எதற்கு கோயம்புத்தூர்ல இரண்டு வேட்பாளர்களும் அண்ணாமலை புராணம் பாடிட்டு இருக்காங்க பாரதிய ஜனதா கட்சி புராணம் பாடுறாங்க மோடியா புராணம் பாடுறாங்க தேசிய ஜனநாயக கூட்டணி பாடுறாங்க இரண்டாயிரத்தி இரண்டுல இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கோயம்புத்தூருக்கு எப்படி இரண்டு தகரப்பெட்டியை கொண்டு வந்து வந்தேனோ இன்னைக்கும் அதே மனநிலைமையில் இருக்கு இன்னைக்கு இதே கோயம்புத்தூருக்கு நம்முடைய கட்சியின் சார்பாக தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக எனக்கு எல்லா அடையாளத்தையும் கொடுத்த கோயம்புத்தூருக்கு சேவை செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது அண்ணாமலை என்கின்ற மனிதனுக்கு அடையாளம் கொடுத்தது கோவை கிராமத்து மனிதனாக வந்து ஒரு பொறியாளனாக மாற்றியது கோவை எனக்கு மனைவி கிடைத்தது கோவை சொந்தங்கள் கிடைத்தது கோவை வாழ்வது கோவை அதனால ஏதோ ஒரு அப்பா வச்சு கோட்டாசு நான் வரல சார் சுயமாக ஒன்றொன்றும் கடினமாக சண்டை போட்டு ஒரு படியாக ஏறி வந்திருக்கின்றேன் கஷ்டம் என்பதை முழுமையாக உணர்த்தவர் அதனால் இந்த சின்ன பசங்க விளையாட்டுக்கெலாம் நான் வரல சார் அந்த ரெண்டு வேட்பாளரும் அவங்களுக்குள்ள சின்ன பசங்க விளையாட்டு நாங்கள் வந்திருப்பது கோயம்புத்தூர்னுடைய வளர்ச்சி கோயம்புத்தூர்னுடைய மாற்றம் கோயம்புத்தூர்னுடைய போதை கலாச்சாரம் கோயம்புத்தூர்னுடைய தீவிரவாத கலாச்சாரம் இதையெல்லாம் ஒழிக்க வேண்டும் நான் உறுதி கொடுக்குறோம் அவங்க என்ன உறுதி கொடுக்குறது நாங்கள் வந்தோம்னா நார்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ ஆஃபீஸை கோயம்புத்தூர் கொண்டு வரும் எப்படி இங்கே போதைப் பொருள் வரும் ஏற்கனவே அறிவித்திருக்கின்றோம் என்னைய அலுவலகம் கோயம்புத்தூரு எப்படி தீவிரவாத உள்ள வரும் இது மோடி கேரண்டி நாங்க செய்ய போறோம் மக்கள் பார்த்த போறாங்க நாங்கள் வந்தால் வளர்ச்சியை கொண்டு வரப்போம் நாங்க வந்தால் மெட்ரோ ரயில கொண்டு வரப்போம் நாங்கால் கோயம்புத்தூருடைய பரிமாண வளர்ச்சியை வேகப்படுத்த போதும் இது எங்க வாக்குறுதி அவங்க கிட்ட சொல்ல சொல்லுங்க அவங்களால என்ன செய்ய முடியும் அண்ணா ஸ்மார்ட் சிட்டியில ஸ்மார்ட் சிட்டில அதிமுக கொள்ளடத்தலிஸ்ட் வழி இல்லாமல் நாற்பது ரூபா ஃபெனாயில் நானூறுரூவா இல்லைங்களா கார்பரேஷனில் லிஸ்டில் வெளி விடுவோமா ஸ்மார்ட் சிட்டிக்கு ஆனால் ஏடிஎம்கே ஃபைன்ஸ் விரைவில் வரும் நான் சொல்ல இன்னைக்கு தமிழ்நாட்டில் லஞ்ச ஊழலை பற்றி ஏடிஎம்கே டிஎம்கே விடுங்க என்னை விட பேசக்கூடிய ஒரு கொண்டு வந்து நிறுத்துங்க நீங்கள் கேட்குற லஞ்ச ஊழல் கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன் லஞ்ச ஊழல் ஒரே கல்வி பத்திரிகை கேட்குறேன் அண்ணே மூணு வருஷமாக பார்க்குறேன் உங்களை விட ஒரு லஞ்ச ஊழல் அதிகமாக பேசுகிறாருமே அப்படின்னு கொண்டு வந்துடுறேன் பேசுகிற மனிதங்கிட்ட குறையாது ஏன் இவரை பற்றி சொல்லலை ஏன் இந்த கவுன்சிலரை பற்றி சொல்லலை ஏன் ராம் நகரில் இருக்கிற இவரை பற்றி சொல்லலை ஒரு மனுஷ பேசும் பொழுது கேளுங்க நாங்கள் உங்களை விட அதிகமாக பேசுகிறாருன்னா இன்னும் அதிகமாக பேசுகிறோம் முப்பத்தி மூன்று மாதத்தில் தமிழகத்தில் லஞ்ச ஊழல் பேசியது என்னை விட அதிகமாக பேசிய ஒரு தலைவரை கொண்டு வந்து இன்னைக்கு வந்து குறையாது ராம் அந்த கான்ட்ராக்டரை பற்றி பேசலாமே இந்த பினாமியை பற்றி பேசலாமே இந்த பினாயில் காரனை பற்றி பேசலாமே எதற்கு தனி கூட்டணி வைத்திருக்கின்றோம் எதற்கு வச்சிருக்கோம் எதிர்த்து தானே வச்சிருக்கோம் எதற்கு தலைவர்கள் கூட உட்கார்ந்துருக்காங்க அது வேண்டாம் என்று தான் நிற்கிறோம் எதற்கு கோயம்புத்தூர்ல தனியா நிற்கிறோம் மாற்றத்தை கொடுக்கணும்னு தான் நிற்கிறோம் கோயம்புத்தூர் மாற வேண்டும் என்று தான் நிற்கிறோம் எதற்கு கூட்டணி பொருள் எதற்கு தைரியமாக நிற்கிறோம் வெற்றி பெற்று மக்களுடைய வாழ்க்கையை மாற்ற முடியும் என்று நம்பிக்கிறோம் அது வருகின்ற காலத்தில் எல்லா மக்களும் புரிய ஆரம்பித்திருக்கிறோம் நடுத்தர மக்கள் வந்துட்டாங்க அதோ பேப்பரில் பார்த்து எட்நூத்தி முப்பது கோடியாகும் என்ன எண்ணூத்தி முப்பது கோடி ஆல்ரெடி அதோ முந்நூறு கோடி வந்துருச்சாம் எத்தனை வேணாலும் கொண்டு வாங்கய்யா நாங்கள் எல்லாம் சாமானிய மனிதர்கள் ரெண்டு தகர பெட்டியில ரெண்டாயிரத்தி ரெண்டுல கோயம்புத்தூருக்கு வந்தவர் மக்களின் மீது மரியாதையும் நம்பிக்கையும் இந்த மண் கடினமாக உழைப்பவர்களை மோடி போன்றவர்களை கைவிடாது என்பதை முழுமையாக உணர்ந்தவர் இதை பத்திரிகை செய்தல பத்திரிக்கை செய்துல இதை எட்நூத்தி முப்பது கோடின்னு போட்டிங்க அது என்னை பொறுத்தவரை ஆயிரம் கோடியை தாண்டும்

இன்னைக்கு பிஜேபி பத்தி மட்டும்தான் அவர் மகன் பேசுறாங்க கள்ள பள்ளி பிஜேபி சாப்பிட்டா பிஜேபி தூங்கினா பிஜேபி திமுக காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் பிஜேபி அண்ணாமலை புராணம் தான் அதிமுக புராணம் இதுல இருந்தே தெரியலையா அன்கோ போட்டாங்கன்னு இதை விட உங்களுக்கு இரண்டு பங்காளி கட்சிகள் ஒன்றாக இணைந்து கோயம்புத்தூர்ல பிஜேபி வந்தா மாற்ற வந்துடும் விற்ற கூடாது இதே மாதிரி கரப்ஷனுக்கு ஒரு பாலம் கட்டும் இதே மாதிரி குண்டும் குழியுமா ரோட வச்சிருக்கும் எந்த மாற்றத்தை கொடுத்தாம அப்படியே ஓட்டிருக்கும் என்னன்னே சொல்றேன் என்னனே வளர்ச்சி அவங்க பத்து ஆண்டுகள் வலிமையான அமைச்சர்களாக இருந்து அவர்களை வலிமைப்படுத்திக் கொண்டார்களோ தவிர கோயம்புத்தூர் வலிமை நடத்திட்டா இன்னைக்கு குளிர்கள் பேசுறீங்கல்ல கோயம்புத்தூர் இன்னைக்கு சூடா மாத்திருக்கிறது யாரு கோயம்புத்தூர் சூடாயிருச்சுங்களா இல்லையா சூடாயிருச்சா இல்லையா மரத்தை வெட்டி அங்கிருக்கக்கூடிய குளத்தை எல்லாம் தண்ணி எடுத்து கண்டமேனைக்கு காங்கிரீட்டை கொண்டு வந்து கட்டி எங்கே பார்த்தாலும் காங்கிரீட்டை போட்டு கோயம்புத்தூருடைய தட்பவெட்ப நிலை ரெண்டு மூணு உயர்த்தி வச்சிருக்க வெப்பநிலை ரெண்டு மூணு தண்ணி தண்ணி திண்டாட்டம் ராமநாதபுரம் போலீஸ் ஸ்டேஷன் மக்கள் காலையில முற்றுகிட்டாங்களா இல்லையா நீங்க செய்தி போட்டீங்களா இல்லையா இன்னைக்கு மூன்று காவல் நிலையத்தை கோயம்புத்தூர் மக்கள் குடத்தோடு முற்றுகிட்டு இருக்கீங்க என்ன ஆட்சியை பத்தி பேசுறீங்க என்ன ஆட்சியை பத்தி பேசுறீங்க தொண்ணூறு கவுன்சிலர் வச்சுக்கிட்டு பக்கத்தில் சிறுவாணி பில்லூர் டேம் இருக்கு சிறுவாணியில ஐம்பது அடியில பதினெட்டு அடி தண்ணி இருக்கு இத்தனை கவுன்சிலர்கள் இத்தனை எம்எல்ஏக்கள் பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்தோம் ஒரு தண்ணி குடிக்க முடியல மக்களுக்கு என்னங்க வளர்ச்சியை பத்தி அவங்க பேசுறாங்க கோயம்புத்தூர் மக்கள் எல்லாம் சொல்லுவாங்க வேற ஊர்ல கோயம்புத்தூர் போயிட்டு வந்தா அந்த சிறுவாணி தண்ணி ஒரு பாட்டில் எடுத்து வந்திருப்பாங்க அதை குடிச்சு பார்க்கணும் அந்த சிறுவாணி தண்ணி குடிச்சு பார்க்கணும் இன்னைக்கு கோயம்புத்தூர் மக்கள் குடத்தோடு கொண்டு வந்து காவல் நிலையத்தை முற்றுகையிட வைத்திருக்கின்றார்கள் இதுதான் இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் செய்திருக்கக்கூடிய சாதனை

மேடம் அதாவது அதாவது தெரிசட்டம் மைண்ட்லெஸ் எக்ஸ்பேன்ஷன் மைண்ட்லெஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிம்பாங்க ஏன் ஒரு வேலையே செய்யணும்னு தெரியாமல் ஒரு வேலையை செய்யறது இன்னைக்கு கோயம்புத்தூருடைய பாலம் பார்த்தீங்கன்னா பரமபத பாலம் எங்கே ஏறினீங்கன்னா எங்கே இறங்குவீங்கன்னு தெரியாது கனெக்ஷன் எங்கே ஜாயிண்ட் எங்கன்னு யாருக்கு தெரியாது இந்த பரமபதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு விளையாட்டு விளையாடுவாங்க பால் பட்டுச்சுன்னா கீழே வரணும் அந்த மாதிரி தான் பால் அங்கங்கே தொங்கிட்டு இருக்கு ஏன்னா கமிஷனுக்காக கட்டப்பட்ட பாலம் மக்களுடைய நோக்கத்திற்காக தேவைகளுக்காக கட்டப்பட்ட பாலம் இல்லை இதே திட்டத்தை மல்டி மோடல் மூன்றடுக்கு கொண்டு வரலாம் இதே திட்டத்தை ஒரே பாலத்தை வேற மாதிரி சிந்தனையில் கொண்டு வரலாம் உலகத்திற்கு ராஜ்கோட் போய் பாருங்க அகமதாபாத் போய் பாருங்க வேறு வேறு நகரத்தை பாருங்க எப்படி மாஸ்டர் பிளான் போடுறான்னு பாருங்க அயோத்தியாவை பாருங்க எவ்வளோ ஃபியூச்சரிஸ்டிக்காக லேட்டஸ்ட் டெக்னாலஜியோட மல்டிபிள் லேயர் ஆஃப் டிராஃபிக்கை ஒரு பா அதாவது ஒரு வெர்டிகல் லேயரில் அடக்கி கொண்டு வர்றாங்க

நான்கு நாள் பிரச்சாரத்தில் மக்கள் சொல்கிறத நான் சொல்கிறேன் இது என்ன மிரட்டல் சொல்கிறவங்க அவங்க மிரட்டுறாங்களா என்ன மிரட்டுறாங்களா ரகுபதி லா மினிஸ்டர் என்ன சொல்கிறாரு இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வந்து அண்ணாமலையே திகார் ஜெயிலுக்கு அனுப்புவோம் நியூஸ் போட்டிங்களா நியூஸ் போட்டிங்களா ஒரு மாநிலத்தினுடைய சட்டத்துறை அமைச்சர் பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்கிறாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வருமா ரகுபதி அண்ணன் சொல்கிறார் இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வரும்னு அவரே கனவு கண்டுக்கிறாருங்க முதல் கைது நானாமா தமிழ்நாட்டில் என்னை திகார் ஜெயிலுக்கு அனுப்புவாராமா

டிவிஎஸ்சி ரைடு யார் மேலே நடந்துச்சுன்னு தெரியும் எந்தெந்த பினாமிகள் மேலே ரைடு அடித்தாங்கன்னு தெரியும் எந்தெந்த பினாமிகள் மேலே இடி ரைடு நடந்திருக்குன்னு தெரியும் எந்தெந்த பினாமிகள் மேலே இன்கம் டேக்ஸ் ரைடு நடந்திருக்குன்னு தெரியும் நீங்கள் சொல்கிற எல்லா பேரையும் பாருங்கள் நீங்கள் சொன்ன நபர் மீது நடந்திருக்கா நீங்கள் ஒரு நபரோட பேர் சொல்லுங்க அவர் பேர் நடந்திருக்கா இல்லை இங்கே இருக்கக்கூடிய நபர்கள் மீது நடத்தப்பட்ட நடவடிக்கையை பற்றி பேசுகிறாங்க நடவடிக்கையை ஆதாரமாக வைத்து பேசுகிறேன் நடக்கலையா கான்ட்ராக்டர் வளரலையா கோயம்புத்தூருக்குள்ள பத்து காண்ட்ராக்டர் உருவாக்கலையா அந்த காண்ட்ராக்டருடைய குடும்பத்துல கொண்டு வந்து கவுன்சில் கவுன்சிலர்ஷன் நிற்க வைக்கலையா அந்த காண்ட்ராக்டர் பண செலவு பண்ண வைக்கலையா இது எல்லா கோயம்புத்தூர் மக்களுக்குமே தெரியும் தன்னுடைய சொந்த ஊரான கரூர்ல தோக்க போறாங்க அப்படிங்கறத ஜோதிமணி அப்படி சூடாமான்னு சொல்றாங்க ஒரு ஒரு எம்பி அங்க என்ன செஞ்சன் வாக்கு கேட்காம தமிழ்நாட்டில இருக்கிற ஒரு எம்பியும் அண்ணாமலை கோயம்புத்தூரில் என்ன பண்றாங்க கரூர் எம்.பி கரூர்ல என்ன செஞ்சிருக்கேன்னு சொல்லுங்க இல்லையா கரூர் எம்.பி அங்க சொல்றாரு கரூர் எம்.பிக்கு ஞாபகமும் அண்ணாமலை இன்னைக்கு வாய்த்தூர் எம்.பிக்கு அண்ணாமலை திருச்சி எம்.பிக்கு அண்ணாமலை சென்னை எம்.பிக்கு அண்ணாமலை நான் என்ன பண்ணேன் அன்னைக்கு அதான் என் பலம் அண்ணா என்னுடைய வளர்ச்சிக்கு காரணமே நான் பேசக்கூடிய இந்த அக்ரசிவான பேச்சு அதான் இந்த கட்சி நான் சார்ந்திருக்கக்கூடிய எங்கள் கட்சி வளர்ச்சிக்கு ஒரு முக்கிய காரணம் தொண்டர்களுடைய கடின உழைப்பு காரணம் ஒளிவுமறை தாரமா மசாலா போட்டு இது அப்படியே பொத்தி போட்டுங்க அதற்கு வரக்கூடிய அதனாலதான் என் மீது ஆயிரத்தி இருநூத்தி முப்பது கோடி ரூபாய்க்கு மேல மான நஷ்டம் வளர்க்கிற சொல்லுங்க ஆயிரத்தி இருநூத்தி முப்பது கோடி ரூபாய் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டுக்கு வந்து இரண்டரை ஆண்டுகளில் ஒரு தனிநபரின் மீது வழக்கு போட்டார்னா முதல் வழக்கு எம்எல்ஏ இப்ப சமீபத்தில் எம்எல்ஏ இபிஎஸ் அவர் மலை போட்டிருக்காரு ஸ்டாலின் போட்ட மூன்று வழக்குல இரண்டு வழக்கு எம்எல்ஏ இருக்கு என்ன காட்டுது என்ன காட்டுது எங்களுடைய தைரியமான செயல்பாடை காட்டுது முதலமைச்சர் தனிப்பட்ட முறையில் கிரிமினல் டிஃபமேஷன் இரண்டரை ஆண்டுகள்ல போட்ட முதல் வழக்கு எம்எல்ஏ பெருமையாக எடுத்துக்கொள்கிறார் என்ன சங்கடம் என்ன சங்கடம் கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறார் லட்சக்கணக்கான வாலண்டியர்ஸ் இருக்கிறார் இத்தனை அன்புள்ளங்க இருக்கிறார் ஏன்னா ரெண்டு பேர் பயிரி கண்டென்ட் எழுதுறவேன் டிஆர்பி ராஜா மாதிரி ரெண்டு பேர் அப்பா பேரை வச்சு கோயம்புத்தூர்ல சொன்னா இதுக்கெல்லாம் பயப்படுற ஆளா நான் நான் தான் சொன்ன பாருங்க தகரப்பட்டியில வந்தேன் கோயம்புத்தூர் எப்படி நான் வந்தேன் ரெண்டாயிரத்தி ரெண்டுல தகரப்பட்டியில வந்தேன் இன்னைக்கு ஒரு அடையாளம் இருக்குன்னா அது கோயம்புத்தூர் கொடுத்தோம் அதனால தைரியமா பேசுறேன் தகரப்பட்டியில வந்து உங்களை சொல்ல சொல்லுங்க

அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் அண்ணாமலை அண்ணாமலை என்னங்க நடக்குது கோயம்புத்தூர்ல நான் தெரியாம கேட்கிறேன் ஒரு சீட்டு கிடைக்காத எம்பியும் அண்ணாமலை குற்றம் சுமத்துறார் ஏடிஎம் கே பத்தி இவங்க பேசுறாங்களா டிஎம் கே பத்தி அவங்க பேசுறாங்களா இது கோயம்புத்தூர் மக்கள் நன்றாக உணர்ந்து விட்டார்கள் இது செட்டிங் இது செட்டிங் கேம் இதெல்லாம் ஜூன் நான்காம் தேதி பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி கோயம்புத்தூருடைய செட்டிங் கேம் அடிச்சு உடைச்சு கோயம்புத்தூர் மக்கள் தகர்த்தெறிய போறாங்க நீங்க பார்க்க போறீங்க

மக்களுக்காக பணி செஞ்சார் ஐடென்டி ஸ்டாலின் அவங்க ஐடென்டி என்னனு இல்லை டிஆர்பிராஜா ஐடென்டி என்னனு அரசியல் வருவதற்கு முன்பு இவர்கள் யார் நீலகிரி தொகுதியில எம்பி நிற்கிறாரு போட்டி போடுறது அதிமுக யார் யார் யாரோட சென்னை சவுத் சென்ட்ரல் நார்த்து மூணு எம்பி வேட்பாளர்கள் யார் குழந்தைங்க உன்முடி அவங்க பையன் எங்க நிற்கிறாங்க துரைமுருகன் அன்ன பையன் எங்க நிற்கிறாங்க கே என் நேரு ஒன்னை பை எங்க நிற்கிறாங்க நான் தயவு செய்து வாரிசு அரசியல குச்சப்படுத்துகிறேன் நான் கேட்கக்கூடிய வாரிசு அரசியல் என்பது தனித்தன்மை எதுவும் இல்லாம தமிழ்நாடு முழுவதுமே மகனும் மகளும் நிற்க வேண்டும் என்பதற்காக இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பாராளுமன்ற களத்தை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார் கடைசி கேள்வி சௌமிய அன்புமணி அவர்களுக்கு தகுதி இருப்பதாக நான் பார்க்குறேன் ஒரு பெண்மணி சுயமா வந்திருக்கிறான் பசுமை இயக்கத்திற்கு வேலை செஞ்சிருக்கிறான் பசுமை இயக்கத்திற்கு சௌமிய அன்புமணி அவர்கள் வேலை செய்யவில்லை என்று யார் சொன்னாலும் கூட அது தவறு வேலை பார்த்திருக்காரு வந்தோடனே சீட்டு கேட்கல வேலை பார்த்திருக்கிறார் சௌமியா அன்புமணி இன்னைக்கு வேட்பாளர் என்று சொல்வதை விட பசுமை அமைப்பை கட்டடமைத்த ஒரு பெண்மணி என்கின்ற பேர் வாங்கிட்டு களத்தில் நிற்கிறார் அவங்க என்ன வந்தோடனே இருபத்தி நாலு வயசுல சீட்டு கேட்டாங்களா முப்பது வயசுல சீட்டு கேட்டாங்களா முப்பத்தஞ்சு வயசுல சீட்டு கேட்டாங்களா இல்ல ஐம்பது வயசுல தான் சீட்டு கேட்டாங்க அவர்களுக்கு குழந்தை பிறந்து அவர்களுடைய குழந்தைக்கு திருமணமாய் அந்த குழந்தைக்கு திருமணம் திறந்து சௌமியா ராமதாஸ் அன்புணியா அதன் பிறகு அரசு இன்னைக்கு அவருடைய அடையாளத்தை தைவு செஞ்சு இந்த வாதியரசில் கே என் நேரு பையனையும் டிஆர்பி ராஜாவையும் தயவு செய்து சௌமியா அன்புமணி ராமதாஸோட கம்பேர் பண்ணி அவங்கள கொச்சப்படுத்தாங்க அரியலூர் அரசு மருத்துவமனை மணி சொல்லுங்க இப்ப மத்திய அரசு தரமில்லாத மருத்துவக் கல்லூரியை அக்ரிடேஷனை ரத்து பண்ணுறா கேள்வி கேட்குறேன் தமிழ்நாட்டில் தரம் இல்லாத மருத்துவக் கல்லூரியோட அக்ரிகேட்டேஷன் ரத்து பண்ணால் உடனே மத்திய அரசை பார்த்து ஓடுறாங்க ஐயோ எங்களை அநியாயம் பண்ணிட்டீங்க மருத்துவக் கல்லூரி நடத்த விட மாட்டேங்க நாம் மருத்துவக் கல்லூரியை கட்டி கொடுக்கலாம் அதற்கான சான்றிதழ் அக்ரிடேஷனை கொடுக்கலாம் அதன் பிறகு நடத்துவதற்கு மாநில அரசு தயாராக இல்லை என்றால் என்ன செய்யும் நாங்கள் அங்கீகாரத்தை ரத்து பண்ணுறோம் அட்மிஷன் எடுக்கக்கூடாதுங்கிறோம் குவாலிட்டி இல்லைன்னா அட்மிஷன் ரத்து பண்ணுறோம் இதை பண்ணும் பொழுது பப்ளிக்ல வந்து திமுககாரங்க என்ன சொல்றாங்க ஐயோ ரத்து பண்ணிட்டு ஏன் ரத்து பண்ணன்னே பேச மாட்டாங்க நீங்க சொல்றீங்க பாருங்க அரியலூர் அரசு பருத்துவ கல்லூரியில் அடிப்படை வசதி ஒரு கரண்ட் வசதி இல்லை ஆனால் ஆட்சியாளர்கள் மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் அவங்களுடைய அவலத்தன்மையை முப்பத்தி மூன்று காதమాలாக நடக்கக்கூடிய டிராமாவை வை அதுக்கு ஒரு சாண்டிருங்கனே அண்ணா அண்ணா கட்சி ஒரு நிமிஷம்

கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் குறைந்தபட்சம் அறுபது சதவீத வாக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைக்கும் களம் உறுதி செய்யும் அதற்காக எங்களுடைய நண்பர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார் இந்தியா முழுவதும் மோடி அவர்கள் எங்களுக்கு கொடுத்திருப்பது ஐம்பத்தி ஒரு சதவீதம் இங்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் வேலை செய்வது கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில் அறுபது சதவீதம் வாக்குகள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கிடைக்கும் கோவை களம் எப்படி இருக்கு முதல்ல வந்து நீங்க போட்டியிட மாட்டேன் போய் எல்லா வேட்பாளருக்கும் வாக்கு கேட்கணும் அந்த மனநிலையில் இருப்பதாக தான் சொல்லிட்டு நம்ம கட்சி வேட்பாளரை அறிவிச்சிருச்சு ஒரு சுட்டு சுட்டி நீங்களே சொன்னீங்க அண்ணாமலை அண்ணாமலைன்னு எல்லா பக்கம் சொல்கிறாங்க களம் எப்படி இருக்கு களம் சிறப்பாக இருக்குது இன்னும் இரண்டு மூன்று நாட்கள் கழித்து என்னுடைய மாநில சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கணும் எல்லா தொகுதிகளுக்கு போயிட்டு வரணும் வானத்தி அக்கா மூத்த தலைவரெலாம் இருக்கிறாங்க அதே நேரத்தில் கோயம்புத்தூருக்கு நேரம் கொடுத்து கோயம்புத்தூர்லேயும் சுற்றுப்பயணம் ஆனால் நீங்கள் வந்து எங்களுடைய செயல் வீரர்கள் அறிமுக கூட்டத்தை எல்லா இடத்திலையும் எப்படிப்பட்ட எனர்ஜி கோயம்புத்தூர்ல ஒரு நடுத்தர சாமானிய ஒரு மனிதர் அரசியலுக்கு சம்பந்தம் இல்லாதவர் கோயம்புத்தூர் மாவட்ட இடத்திலும் கூட ஏதோ அவர்கள் தேர்தலிலே போட்டியிடுவதாக அவங்க வெற்றி பெறும் மாதிரி வளர்த்தாங்க அவங்களுக்கு அரசியலுக்கு எந்த சம்பந்தம் இல்லை அதனால் குறைந்த பட்சம் தேசிய ஜனநாயக கூட்டணி அறுபது விழுக்காடு வாக்குகள் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியிலே the last video.